ஆண்டாள் அருளிய திருப்பாவை இரண்டாம் பாடல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். முதல் பாடலில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அழைத்த கோதை இப்பாடலில் வையத்து வாழ்வீர்கள், தன் தோழிமார்களை எப்படி அழைக்கிறார்? வையத்து வாழ்வீர்கள், இந்த வையகத்தில் வாழ்பவர்களே என்று அழைக்கிறார். வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் வகையுற வாழ்வதற்கே என்பர் பெரியோர். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடன் வாழ்க்கை வாழ்பவர்கள் என்ற கருத்துக்குள் அடங்கியதன் பேரில் வையத்து வாழ்வீர்கள் என்று விளிக்கிறார் கோதை. நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த கிரிசைகள் அப்படின்னா வழிமுறைகள். இந்த நோன்பு நோற்பதற்கான செயல்கள், அதற்கு வழிமுறைகள், சடங்குகள், சம்பிரதாயம் என்னென்ன சொல்றாங்கல்ல. நோன்பு நோற்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்தாயிற்று, அதற்குரிய செயல்முறைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும்ல, சடங்குகள், சம்பிரதாயங்கள், நடைமுறைகள் ஆகியவற்றை சொல்லுகின்றேன் கேளுங்கள். கேளீரோ, செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படிங்கிறாங்க. கிரியைகள் என்பது அனுஷ்டான முறைகள், நியமங்கள். எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள அந்த செயல் சித்தி பெறும் வகையில் அந்த நியமங்கள் ஒழுங்காக கடைபிடிக்க வேண்டும். அதாவது அந்த செயல் சித்தி பெறும் வகையில், கைகூடும் வகையில் சில வழிமுறைகள் பின்பற்றுவது நல்லது என்று கோதையார் அழைக்கிறார். அந்த நியமங்கள் என்னென்ன, எந்தெந்த நியமங்களை மேற்கொண்டார்கள், எவற்றையெல்லாம் விடுத்தார்கள், அதெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். பைய துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனின் திருவடிகளை போற்றி பாடுவதுதான் முதன்மையான விதி. ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? பைய துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி அவனை தொழுவது, அவன் திருவடி தரிசனம்தான் முதல் விதி. இரண்டாவதாக வைகறை பொழுதில் நாட்காலே நீராடி, புறத் தூய்மை செய்து பரமனை பாடியதால் அகத்தூய்மையும் பெற்று, எப்படி சொல்றாங்க பாருங்க. பரமனை பாடியதால் அகத்தூய்மை ஆகிவிட்டதாம். நாட்காலே நீராடி விடிய காலை போய் நம்ம நீராடிட்டோம், ஆனா அது புற தூய்மை. பரமனை பாடியதால் அகத்தூய்மை பெற்று எவற்றை வேண்டாம் என விளக்குகிறார்கள் பார்க்கலாமா? என்னென்ன வேணாம் அப்படின்னா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், இதெல்லாம் வேணான்னு சொல்றாங்க. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னா பெண்கள் புற அழகை விடுத்ததோடு மட்டுமல்லாமல் அகத்தின் அழகையும் செப்பனிட மேற்கொள்கிறார்கள். செய்யாதன செய்யோம். செய்யாதன செய்யோம்னா என்னது? பெரியவங்க என்னென்ன சொல்லுவாங்க அதையெல்லாம் அந்த விதிமுறையெல்லாம் ஏற்று நடக்க வேண்டும். பெரியோர்கள் எவற்றையெல்லாம் தவறு என்று செய்யாமல் விட்டார்களோ அவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். செய்யாதன செய்யோம், நாங்களும் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், தீமை விளைவிக்கும் சொற்கள் பிறிதொருவரிடம் சென்று சொல்ல மாட்டோம். இப்படியாக பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். இந்த தோழிமார்கள் என்னென்ன பண்ணாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் அப்படின்னு பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். நோன்பு முடிந்தாலும் இவர்கள் எடுத்த தீர்க்க செயல்களில் இருந்து மாறமாட்டார்கள். என்னென்னது? செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும், அதுதான். அதுபோல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் இவையாவும் நோன்பு முடிந்த பிறகு மேற்கொள்ளும் தற்காலிக நியமங்கள். அதாவது மே நோன்பு முடியும் வரை மேற்கொள்ளும் தற்காலிக நியமங்கள். அதாவது நோன்பு இருக்க வரைக்கும் அவங்க நெய் சாப்பிட மாட்டாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க, மலர் மலர் சூட மாட்டாங்க, மையிட்டு எழுத மாட்டாங்க. நோன்பு முடிந்த பிறகு இதை அத்தனையும் செய்வார்கள் அப்படின்னு அர்த்தம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இப்பெண்கள் உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்று மனதில் உறுதியுடன் இன்பம் தரும் பொருட்களான பொருட்களை தாமாகவே முன்வந்து துறக்கும் துறவு மனப்பான்மை பெற்றவர்கள் அப்படி சொல்றாங்க. இந்த பெண்கள் என்ன பண்றாங்க? நம்ம கண்ணனுக்காக என்னென்ன கடைபிடிக்கணுமோ அதெல்லாம் செய்யணும். துறவரம் கண்ணனுக்காக துறவரம் துறவு மனப்பான்மை எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த துறவு மனப்பான்மை சொர்க்க போகத்தை அளிக்கிறதாம். தாங்கள் விரும்பியதை விடுத்து அலங்காரத்தை துறந்து வழிபடுவது உய்யுமாறு எண்ணுதல். தாங்கள் விரும்பியதை விடுத்து, இப்போ அப்படிதானே எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சபரிமலை விரதம்லாம் அப்படிதானே. தாங்கள் விரும்புவதை விடுத்து அலங்காரத்தை துறந்து வழிபடுவது உய்யுமாறு எண்ணுதல். பொருத்தமாக இருக்குல்ல? அவங்க எப்போ எழுதியிருக்காங்க இந்த பாடல், இன்னைக்கும் பொருத்தமாக இருக்கு. வறியவர்களுக்கு துன்பம் அறிந்து உதவியும், இந்த அடுத்த லைன் அது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. வறியவர்களுக்கு உதவியும் பெரியவர்களுக்கு தகுதி அறிந்து அளித்தும் புண்ணியம் தேடிக்கொள்ளுகிறார்கள். வறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் வாரி வழங்கி சிறிதளவும் செருக்கு நேராமல் நாம் செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் கண்ணனையே சாரும் என்று மனதார அவனை துதி செய்யும் பெண்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Thank you.